அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அமல் முடித்த முஸல்லாவை விட்டு எழும்பும் முன் அல்லாஹ் தாலா நமது தேவைகளுக்கு பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குது. அதுவும் அவசர தேவைகள் தான். தாமதமின்றி என்னுடைய துவா கபூல் ஆகணும், இதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த அமல் போதுமானது. இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சு பாருங்கள். செஞ்சு முடித்த அந்த இடத்தை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி நற்செய்தி வரும். நீங்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பீங்க, அல்லாஹுக்கு நன்றி சொல்வீங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கு ஒரு சிறப்பான ரெண்டு அமலை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம ஒரு சிறந்த தொழுகையை நம்ம தொழணும். சலாத்துல் ஹாஜத் இரண்டு ரக்காத் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டிட்டு முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி சூரா இஹ்லாஸை நீங்கள் இருபத்தி ஒரு முறை ஓதி முதல் ரக்காத்தை முடிச்சுக்கணும். இதே போல் ரெண்டாவது ரக்காத்துலேயும் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா இஹ்லாஸை நீங்கள் இருபத்தி ஒரு முறை ஓதி முடிச்சுக்கணும். இது ஒரு அமல். ரெண்டாவது அமல், தொழுகையை முடித்த பிறகு நீங்கள் இஸ்திகஃபாரை ஆயிரம் முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஓதணும். இஸ்திகஃபாரில் எந்த இஸ்திகஃபார் வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை கூட நீங்கள் ஓதலாம். எல்லாமே ஒரே மாதிரி தான். கூடுதலான வார்த்தைகளை நம்ம சேர்க்கும்போது அதற்கான நற்கூலியே அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் அஸ்தக்ஃபிருல்லாஹே போதுமானது, அல்லது ரப்பிக்ஃபிர்லி இதுவே போதுமானது. இது உங்களுடைய விருப்பம் தான். எந்த இஸ்திகஃபார் வேணும்னாலும் ஓதிக்கலாம். இந்த ரெண்டு அமல் தான். இதை முடிச்சுட்டு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு உங்களுக்கு தேவையான அந்த அவசர காரியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவாக உங்களுடைய காரியங்கள் நடக்கும். எனக்கு ரெண்டு மணி நேரத்தில் நடக்கணும், எனக்கு அரை மணி நேரத்தில் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு அமலை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா சில அமல்கள் எல்லாமே தாமதம் தந்து உங்களுக்கு பதில் தரும். சில அமல்களுக்கு தாமதமே கிடையாது, உடனே உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட அமல் தான் இந்த அமல். ஏன்னா சலாத்துல் ஹாஜத்தே நமக்கு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை தான். அந்த தொழுகையை நம்ம தொழுதாலே நமக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கும். அதுலேயும் நம்ம மிகச்சிறப்பான அல்லாஹினுடைய தன்மைகளை விவரிக்கக்கூடிய ஒரு சூறாவை நம்ம இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஒரு முறை ஓதி தொழுகிறோம். அதுவே நமக்கு போதுமானது. அதை தொழுது முடித்து துவா கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்குவான். அதோடு சேர்த்து நம்ம இஸ்திகஃபாரை ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு நல்லமல். இஸ்திகஃபாருக்கு அல்லாஹ் அப்படியே மயங்குறான். அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமல். ஆனால் நம்மள பலருமே இதை செய்யறதுக்கு தயக்கம் காட்டுறோம், இன்னும் நம்ம சோம்பேறித்தனம் காட்டுறோம். ஆனால் என்னுடைய தேவை கபூலாகணும், நான் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், கேட்குறதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மள எத்தனை பேர் இஸ்திகஃபாரை ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை ஓதுறோம்?
யார் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். இன்றைக்கு நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க, என்னுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனை, ஓயாத கஷ்டம், வாழவே முடியலன்னு சில பேர் ரொம்ப வேதனையோட பேசுகிறாங்க. அவங்க எல்லோருக்குமே நான் சொல்வேன், முதல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்க, அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். இன்னும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து கேட்டாங்களாம், அலியே, உலகிற்கு அல்லாஹத்தாலா கொடுத்த ரெண்டு மாபெரும் விஷயங்களை சொல்லுங்க, அருட்பாக்கியங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒன்று ரசூல்லா, ரெண்டாவது இஸ்திக்ஃபார் அப்படின்னு அல்லாஹ் சொன்ன இந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்களாம். அது என்ன வசனம் அப்படின்னா, நீங்கள் அவர்களுக்கு இடையில் இருக்கும் வரையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான், அன்றி அவர்கள் மன்னிப்பை கோரிக்கொண்டிருக்கும் வரையிலும் அல்லாஹ் வேதனை செய்ய மாட்டான் அப்படிங்கிற வசனத்தை ஓதி காமிச்சிருக்காங்க. இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நபி உங்களுக்கு சொல்கிறான், நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வேதனை இல்லை, இன்னும் அவங்க மன்னிப்பை கேட்குற வரைக்கும் அவங்களுக்கு வேதனை இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்குறான். இந்த வார்த்தை நம்ம எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் நம்மள பலருமே இதை செய்யறதுக்கு நமக்கு ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த வார்த்தையை சொல்லும்போது ஷைத்தான் தன்னோட தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானாம். அப்போது ஒவ்வொரு மாமீனும் இந்த வார்த்தையை சொல்கிறத ஷைத்தான் தடுப்பான். அதையும் தாண்டி இதை நீங்கள் ஓதுறத வழமையாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் ரசூல்லா ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, யாருடைய பட்டோலையில் இஸ்திக்ஃபார் இடம் பெற்றிருக்கோ அவங்களுக்கு நற்செய்தி உண்டாவதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்திக்ஃபார் யார் அதிகமாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நற்செய்தி காத்துட்ருக்கு. ஏன்னா ரசூல்லாவே சொல்லிட்டாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அமலை, அதாவது ரெண்டு ரக்கா தொழுகையும் இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத காரியத்தையும் உங்களுக்கு நடத்தி தரும். நிறைய பேர் தடைகள் இருக்குது, அதற்கு வஜீஃபா சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. எல்லா தடைகளையும் உங்களுக்கு தகர்த்தெறிந்து நீங்கள் நினைக்கிற விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இது உங்களுக்கு மகத்தான ஒரு அமல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த அமலை முடிச்சு அந்த முஸல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய தலைவிதியவே மாற்றி எழுதுவான். அந்த அளவு இது ரெண்டுமே மகத்துவமான விஷயங்கள். எனவே இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.